இப்போ கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் Ungaludan Stalin, மக்கள் நலன் ஸ்டாலின் சொல்லிட்டு வீடு வீடாக போக சொல்லிருக்கிறாரு. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி இந்த துப்புரவு தொழிலாளர் வந்து தனியார் மயமாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க 3 நாட்களாக வந்து அதே இடத்துல தங்கி போராட்டம் பண்ணுறாங்க. இதை வந்து சியூடிசின்ற அந்த கொடியெல்லாம் நட்டு வச்சு இது வந்து மக்கள் பிரச்சனையாக கொண்டு போகாமல் ஒரு தனிப்பட்ட கட்சி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அந்த சியூடிசி அந்த கட்சி வந்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் எல்லாமே கூட்டணி கட்சியில் தான் இருக்குது. ஆனால் அப்போ கூட இந்த 3 நாளாக அவங்க இரவு பகல் தூங்காமல் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு விடிவும் வரமாட்டேங்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த சிஐடியூசி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து இவங்க எதுக்கு யூனியன் வச்சுக்கிறாங்கன்னே மக்களுக்கு தெரியும். ஆனால் ஏன் தான் இன்னும் அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் இந்திய கம்யூனிஸ்ட்டும் எதுக்கு போராட்டம் பண்ணணும்? இவங்க போராடுற இடத்துல இருக்காங்களா? ஆட்சியில் தானே இருக்கிறீங்க, நீங்கள் தானே பொறுப்பில் இருக்கிறீங்க, எதுக்கு போராடுறீங்க? நேராக போய் முதலமைச்சரை பார்த்து சொல்லுங்க, கோரிக்கை வைங்க, கோரிக்கை நிறைவேற்றட்டும். எதுக்கு போராடுறீங்க? மக்களை எதுக்கு ஏமாத்துறீங்க? நீ தொட்டியில் ஆட்டுற மாதிரி ஆட்டு, நீ நான் கிள்ளி விடுற மாதிரி கிள்ளி விடுறேன், நீ தொட்டியில் ஆட்டுற மாதிரி ஆட்டுனா யாரை ஏமாத்துற? அந்த பொதுமக்கள்கிட்டே வாங்கி திங்கிறதுக்கு பிச்சைக்கார இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லை, நாகரிகம் இல்லை. உழைக்கும் மக்கள்கிட்ட சுரண்டி சாப்பிட்றேடா, உனக்கு பேர் கம்யூனிஸ்ட்னு பேர் வச்சுக்கிற.
இது ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியாது எதுவுமே கிடையாதுங்க. குடும்பத்துக்கு அவன் அம்மா சபரீசனுக்கு எந்த சொத்தை வாங்கி கொடுக்கலாம், எந்த சொத்தை எவனை காலி பண்ணி சபரீசன் சொத்தை சபரின் அவன் அவன் குடும்பத்துல சொத்தை வளர்க்கலாம், இதுதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து.
சார்? இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தை பார்க்கறதே ஒரு
இப்ப ஒரு நிமிஷங்க. இப்ப நீங்க சொன்னீங்க Ungaludan Stalin, உங்கள் இல்லம் தேடி ஸ்டாலின், நலம் விரும்பி ஸ்டாலின். யார் ஓட்டு அப்பன் ஓட்டு காசுல ஸ்டாலின் ஸ்டாலின் பேர் போட்டுட்டு இருக்கிற? ஒரு அரசாங்க காசை எடுத்து நீ விளம்பரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற. நீ முதலமைச்சரா என்ன தெரியும்? உங்களுடன் முதல்வர்னு போடு, உங்களுடன் தமிழக முதல்வர்னு போடு, உங்களை தேடி முதல்வர்னு போடு, நியாயம். சரி, அது ஒரு அரசாங்க தேடி வருதுன்னு சொல்லலாம். ஸ்டாலின் தேடி வர்றாருன்னா ஸ்டாலின் யாரியா? முதலமைச்சர் தானே. அரசாங்க காசுல உன் பேரை இது உன் பேரை பெருமைப்படுத்துறதுக்கு என்ன, எப்படி உனக்கு எந்த சட்டம் இடம் கொடுக்குது? எந்த சட்டம் இடம் கொடுக்குது?
இல்லை, அது கூட இத்தனை மாதம் வரலையா? இப்போ இந்த 8 மாத காலமாக தான் இருக்குன்ற காலத்தில்
அதுதாங்க இவனுங்க இந்த மக்கள் இருக்கானுங்களே, நம்ம அந்த மக்கள் மேல கோவம் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறேன். ஆனா கோவம் தான் வருது. இவனுங்க போடுற இந்த நாடகத்துக்கு அவன் கொடுக்குற 5-10க்கும் விலை போறனாலதான் இவன் தொடர்ந்து இதையே செய்யறான். 6 வருஷமா கிழிக்காதவன் 5 வருஷம் முடிய போகும்போது உங்களை தேடி வரனாலே மக்களுக்கு தெரிய வேணாம், புத்தி இருக்க வேணாம், போய் விழுறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் ஒரு மேடையை போட்டு அலங்காரம் பண்ணோடனே போய் கியூல நிக்கிறான். என்னடா கேட்டா மனு கொடுக்கு. என்ன மனுக்கு மனு கொடுக்க வர?
உன் பிரச்சனைய பதவியில இருக்க எல்லா நாளும் தான் அவன் தீர்க்கணும். இன்னைக்கு என்ன தேடி வந்து தீர்க்கிறது? 5வது வருஷம் முடிய போதுன்னு உங்களை ஞாபகப்படுத்துறான், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி, நான் தான் முதலமைச்சர் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, ஓட்டு போடும்போது என் முகம் ஞாபகம் வரட்டும்னு வந்து பிரபலப்படுத்துறதுக்கு அரசாங்க பணத்தை, அரசாங்க கருவூலத்தை ஏற்கனவே 60-70 வருஷம் இந்த தமிழக அரசாங்கம் நடந்துட்டு அதுல மொத்தம் 4.5 லட்சம் கோடி தான் கடன். இவன் வந்த 4 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறான்னா அந்த 5 லட்சம் கோடியில இங்க தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓடுதா? வேணாங்க, நம்ம வந்து தரம் தாழ்ந்து பேசிடுவோம்னு பயமா இருக்கு, வேணாம்.
இல்லை, இப்போ இவ்வளோ கோபம் ஆதங்கமாக பேசுறீங்க, தப்பு இல்லை, அது மனிதனுக்கே இருக்கிற உணர்வு. இப்போ இந்த கோபமும் ஆதங்கமும் தீரணும், அது கொஞ்சம் மாறணும்னா அதுக்கு என்ன ஐயா பண்ணணும் வேற?
என்ன பண்ணணும்னா மக்கள் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுங்க. இங்க அரசியல் என்னன்றத 16 வருஷமா நின்று ஒருத்தர் தொண்டை கிளிய கத்திக்கிறான், மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் எல்லா உயிர்களுக்காகவும் அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் வந்து போய் சேர்ந்துட்டான், சேர வேண்டிய ஆளுகிட்ட எல்லாம் போய் சேர்ந்துட்டான். யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், எங்க உரிமையா இருக்கிறவன் Seeman. மக்களோட எல்லா இடத்துக்கும் போய். ஆனா இவனுங்க மடமாற்றம் செஞ்சு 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 இந்த தெலுங்கு கும்பல் வந்து இங்க தமிழர் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றது ரொம்ப தீவிரமா இருக்கானுங்க. இவனும் இந்த தெலுங்கு கும்பலும் இந்த ஆரிய கும்பலும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சு இங்க தமிழனை மட்டம் தட்டினுக்கிறான். இது மக்கள் புரிஞ்சுக்கலன்னா இன்னும் ரொம்ப ஒரு கொடுங்கோல் ஆட்சி என்னன்றதை நீங்க பாத்துடுவீங்க, கூடிய விரைவில் பாப்பீங்க.
நன்றி.
நன்றி.